அப்போ எப்போ ஆரம்பிக்கலாம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல நாள் அன்னைக்கே ஆரம்பிக்கலாம் ஒரு வாரம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க நல்ல காரியத்தை ஒத்தி போடவே கூடாது இன்னைக்கு இப்பவே ஆரம்பிச்சிடணும் பாத்த நீங்க ரூமுக்கு கூட்டிட்டு போங்க அப்ப அவனே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறான் ஆரம்பிக்கலாமா இப்படி எல்லாம் அண்ணா வராது நான் சொன்னதை நீ சொல்லி ஆடணும் தாம் தி தாம் தாம் தி தாம்

அப்பா பொண்ணுகிட்ட சொல்ற விஷயம் இல்ல இது இருந்தாலும் வேற வழி இல்லாம சொல்ற ஒண்ணு இல்ல இந்த லெட்டர் டீச்சர் கிட்ட கொடுத்துருவோம் அப்பா பயப்படுற மாதிரி ஒண்ணு இல்ல லவ் லெட்டர் கொடுத்துரு ஒரு வெள்ளத்தோல பாத்திர கூடாத உடனே செட் அப் பண்ணிடுவீங்க இது அம்மாவுக்கு தெரிஞ்சுச்சுனா இத மட்டும் அம்மாவுக்கு தெரியாம ரகசியமா வச்சிருந்தேன்னா இந்த நைனா

உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன் ரெண்டு பனீனு ரெண்டு அண்டர்வேர் இது ரெண்டு பிளவுஸ் ரெண்டு பாவாடை நானே கூட்டிட்டு போய் வாங்கி தரேன் டீச்சர் நீ எல்லாமே பொம்பளை தான் ஆனா உன்னே உன்னதான் எனக்கு சந்தேகம் அதாவது இந்த குரல் குரல் ஆம்பளை மாதிரி இருக்கு

ஒரு சினிமாவுக்கு கூட்டிட்டு போனதுண்டா ஒரு ドラமாவுக்கு கூட்டிட்டு போனதுண்டா ஒரு கச்சேரிக்கு கூட்டிட்டு போனதுண்டா சரி அது போட்டு விடுங்க காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனா கூட பிக்கிற வாம்பல அதனால போக கூடாதுன்னு சொல்றீங்க ஏன் என்ன இப்படி ஜெயில போட்டு அடைச்சு வைக்கிறீங்க காலம் கெட்டு கிடக்குดิ என்ன சொல்றீங்க பேப்பரா பாக்கல ஜெயில போட்டா கூட இன்னொருத்தன் பொண்டாச்சு இன்னொருத்தன் தள்ளிட்டு போயிடுறான் எவனோ எவளையோ தள்ளிட்டு போட்டு நமக்கு என்னங்க ஜாக்கெட் தைக்கறதுக்கு டெய்லரை கூட்டிட்டு வர சொன்னனே என்னாச்சு ஊரு پورا தேடி பார்த்தேன் ஒரு பொம்பளை டெய்லர் கூட கிடைக்கல கடைசியில ஒரு பொம்பளை டெய்லர் கிடைச்சாங்க கூட்டிட்டு வர வேண்டிய தானே வயசு எண்பது அந்த அம்மா டேப்ப புடிச்சு அளந்தா எல்லாமே ஆடுது உனக்கு ஜாக்கெட் அளவு எடுத்து எனக்கு ஜிப்பாவா தச்சுட்டா அப்புறம் நான் எப்பதான் ஜாக்கெட் தச்சுக்கிறது வேற வழி இல்லாம ஒரு ஆம்பளை டெய்லர வர சொல்லி இருக்கேன் ஐயா வந்துட்டான் பிச்சைக்கார டெய்லர் மாதிரி இருக்கா ஆரம்பமே குரல் சரியில்லை முதேவி கையில டேப்பு சரி கழுத்துல என்ன கத்திரி மிஷின் எங்க ரோட்ல நடமாடும் டெய்லரா ஐயா ஜாக்கெட் தைக்கணும்னு சொன்னீங்களே யாருக்கு எனக்கு இங்கேயா ராமா கரெக்டா அளவு எடுக்கணும் கைய காட்டு தொட்டல்ல அளவு எடுக்க கூடாது எங்க தொடாம எப்படிங்க அளவு எடுக்க முடியும் அப்போ ஒன்னு செய்யுங்க ஒரு பழைய ஜாக்கெட் இருந்தா கொடுங்க இந்த ஜாக்கெட் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்ன தேச்சது இப்ப நான் குண்டாயிட்ட இங்க குண்டானதுக்கு காரணமே நான்தான் என்ன நானா பாத்தியா ஆம்பளைகளோட நெருங்கி பழக நான் சந்தேகப்பட்டு சரியா போச்சா யோ

இருந்தாலும் ஒரு சந்தேகம் தான் இருக்க வேண்டாமா ரயில் வர்றதுக்கு முன்னால கேட்ட பூட்டது இல்லையா அதே மாதிரி இதையும் பூட்டி சீல் வச்சுட்டேன் ஒண்ணு நடக்காது

வதனமும் நீ விழியும் கண்டு ரம்பா ஐயோ பூட்டருக்கு புளிய காணாமே அடியே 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 இப்படி கத்துறீங்க கத்த வச்சுட்டியே பூட்ட இருந்த புளிய காணாமே சாவிதான் உங்ககிட்ட இருக்குல்ல சாவி என்கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம் புளிய காணாமடி எவனாவது கம்பிய கம்பிய போட்டு நம்பிட்டானே ஏங்க இப்படி அநியாயமா சந்தேகப்படுறீங்க வெயில்ல புளி கரைஞ்சு போயிருக்கோம் அப்படிங்கிற ஆமாங்கிற இருந்தாலும் ஒரு சந்தேகம் இந்த அஞ்சாறு நாளைக்கு வைக்கலாம் சந்தேகத்தை கொண்டு போய் வைக்கிறீங்களே சந்தேகம் சந்தேகம் தான் அன்னைக்கு கொஞ்சம் புளி வச்சேன் வெயில்ல உருகி சொன்னேன் இன்னைக்கு இவ்வளவு வச்சிருக்கேன் எப்படி உருக்கலாம் வைக்கலாம் வணக்கம் சார் வணக்கம் இதையும் கும்பிடுறான் கும்புறான் மறுபடியும் புளிய காணா அதே புட்டுதான் இருக்கு ஐயோ சம்திங் ராங் ஐயோ ஓ அடியே ஐயோ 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 அங்க புளிய காணா இங்க பூ உதிர்ந்திருக்கு ஐயோ இதுல ஏதோ மர்மம் அடங்கி இருக்கு சொன்னா கேளுங்க சொன்னா கேக்குற விஷயமா அது நார் நாரா நாரி போச்சே ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ என்ன நடக்கலங்க அப்பவே நடந்துருச்சா நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு புளிய புடிக்கிறேன் காட்டு புளியவா பூத்து புளிய இந்த பூத்தா தரன சாவி புளிக்கும் புளிக்கிற சாவிய நான் புதைக்கிறேன் ஏன் இப்படி குட்டி வட்ட போன மாதிரி அலையறீங்க வேற எவனாவது குட்டி போட்டுட்டா சும்மா இருக்க மாட்டீங்களா எப்படி சும்மா இருக்குது முட்டையற கோழிக்கு தான இந்த இது தெரியும் எது சும்மா இரு சார் கொஞ்சம் குடுக்குறீங்க பாட்டா பெரிய மந்த மாதிரி சிகரெட் கேக்குறீப்பா சிகரெட் இல்ல எதுக்குலி எங்காவது புளிக்குமா புளிக்கணும் நிச்சயமா இது புளிக்காது

உங்க வீட்டுக்கார சாவி புளிக்கல என்கிட்ட ஒரு சாவி இருக்கு வேணுமா என்ன சாவி என் பையனோட சைக்கிள் சாவி அது சரியா வராது திரிப்பவர்கள் திரிக்கட்டும் இது திரிப்பு சாவிய கொடுத்து ரெண்டு சர்பத் பாட்டில் நில்லுங்க அந்த சாவியை கொஞ்சம் கொடுக்குறீங்களா எங்கிட்ட வர்றவங்க இது வரைக்கும் சர்பத்தாக நீங்க சாவியை கேட்கறதுல ஒரு விஷயம் இருக்கு ஆசைப்படுறீங்க ஐயோ புடிருடி புடிருடி தாவியே ஏச்ச பண்றீங்க என் குடும்பத்தையே ஏச்ச பண்ணிட்டீயே தாவியே ஏச்ச பண்றதா பெரிய விஷயம் அட பாவி சர்ப்பத்து வியாபாரம் பண்ண வந்த நீ வீட்டுக்குள்ள சர்ப்பமா வந்துட்டியே உங்க நான் பார்த்தத இது ஒண்ணு சொல்ல இவன் என்ன பண்ணான் தெரியுமா